தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாலையோரம் கொட்டப்பட்ட கொய்யா பழங்கள் எதுவும் தெரியாமல் அள்ளிச் சென்ற அப்பாவி பொதுமக்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சாலையோரம் கொட்டப்பட்ட கொய்யா பழங்கள் ஏதும் தெரியாமல் அள்ளிச் சென்ற அப்பாவி பொதுமக்கள். சாலையில் ஏதாவது கொட்டி கிடந்தால் பார்ப்பதற்கு மினுமினு என்று இருந்தால் உடனே பொதுமக்கள் அள்ளி சென்று விடுகிறார்கள். பழங்களாக இருந்தாலும் சரி, உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி. அதே போன்று ஒரு ஊரிலே ஒரு டேங்கர் லாரி கீழே கொட்டியது. சமையல் எண்ணெய் என்று அதை பிடித்து சென்றார்கள். அது உண்மையிலேயே சமையல் எண்ணெய் தான். ஆனால் ஒரு முறை ஒரு டேங்கர் கீழே விழுந்து கிடந்தது. அப்பொழுது அதிலிருந்து ஆசிட் வெளியேறியது. ஒரு சிலர் அது சமையல் எண்ணெயாக இருக்கலாம் என்று அதை பிடிக்க முயற்சி செய்து கைகளிலே காயங்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஏதாவது ஒரு லோடு ஏற்றிட்டு வந்தாங்கன்னா அது கீழே விழுந்துருச்சுன்னா அது பழங்களா இருக்கும், காய்கறிகளா இருக்கும், சமையல் எண்ணெயா இருக்கும், உணவுப் பொருட்களா இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க பொதுமக்கள். அபாயத்தை விளைவிக்கக்கூடியவை அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப சாலையோரத்துல கொய்யா பழங்களை கொட்டிட்டு போயிருக்காங்க. அப்பாவி பொதுமக்கள் அதை எடுத்துட்டு போயிருக்காங்க. இதுல நிறைய விளைவுகள்லாம் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு 4 வழி சாலையில் ஒரு லாரியில வந்து கொய்யா பழத்தை கொட்டிட்டு போயிருக்காங்க. அந்த கொய்யா பழத்தை பார்த்த உடனே பொதுமக்கள் முண்டி அடிச்சுக்கிட்டு தங்கள் கொண்டு வந்த பைகள் நிறைய கொய்யா பழத்தை அள்ளிட்டு போறாங்க. பக்கத்துல இருக்க கால்நடைகள், மேய்ந்து கொண்டிருந்த கால்நடைகள்லாம் அந்த கொய்யா பழங்களை தின்னுச்சு. அப்ப அந்த லாரியில வந்து கொட்டிட்டு போன அந்த நபர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாப்புல, நாங்க எக்ஸ்போர்ட்டுக்காக வேண்டி, ஏற்றுமதி செய்வதற்காக வேண்டி இந்த கொய்யா பழங்களை வச்சிருந்தோம். கடைசி நேரத்துல ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு, அதனால வேற வழி தெரியாம நாங்க கீழே கொட்டிட்டு போயிட்டோம் அப்படிங்கிறாப்புல. அது எப்படி நல்ல பழங்களை கீழே கொட்டுவாங்க? ஆர்டர் கேன்சல் ஆச்சுன்னா 1க்கு 10 அடிமாட்டு ரேட்டுக்கு கூட வியாபாரிகள்ட்ட வித்துட்டு போவாங்க, வாங்கினவர்கிட்ட கூட கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு போவாங்க. அதான் உண்மை. அடிமாட்டு ரேட்டு கூட வித்துட்டு போவாங்க. இப்படி கீழே கொட்டிட்டு போக மாட்டாங்க. ஒண்ணு, அந்த பழங்கள் அழுகி போன பழங்களா இருக்கலாம், விஷத்தன்மை வாய்ந்த பழங்களாக இருக்கலாம், கெட்டு போன பழங்களாக இருக்கலாம். அதுதான் உண்மை. அவர் என்ன சொல்றாப்புல, நாங்க ஏற்றுமதிக்காக வேண்டி வச்சிருந்த பழம் ஏற்றுமதி ஆர்டர் கடைசி நேரத்துல கேன்சல் ஆனனால நாங்க கீழே கொட்டிட்டோம் அப்படிங்கிறார். ஏற்றுமதி ஆர்டர் கேன்சல் ஆனா அடுத்து ஆர்டருக்கு போட வேண்டியது தானே, அடுத்து வேற ஒருத்தர் ஆர்டர் பண்ணியிருப்பார்ல, அவருக்கு அனுப்பலாம்ல. இது சம்பந்தமாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி கலைவாணியிடம் விசாரித்த பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி கீழே கொட்டிட்டு போற பழங்களை தயவு செஞ்சு பொதுமக்கள் சாப்பிடக்கூடாது, உணவு பாதுகாப்புக்காக வேண்டி தங்களுடைய உடல் நலத்துக்காக வேண்டி எச்சரிக்கை விடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. கீழே கொட்டிட்டு போனது யாரு அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. இந்த அப்பாவி பொதுமக்களுக்கு நம்ம வைக்கிற ஒரே ஒரு அறிவுரை, தயவு செஞ்சு கீழே கொட்டிட்டு போற இந்த பழங்கள், காய்கறிகள், உணவுப் பொருட்களை தயவு செஞ்சு எடுத்துட்டு போய் சாப்பிடாதீங்க. உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் கேடு, உங்களுடைய உடல் நலத்துக்கு தான் பக்க விளைவு ஏற்படும். ஆகவே நீங்க நல்லா இருக்கணுங்கிறக்காக வேண்டி நாங்க சொல்றோம் என்னன்னா, தயவு செஞ்சு இந்த மாதிரி கீழே கொட்டிட்டு போற காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருட்களை எடுத்து சாப்பிடாதீங்க.